தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. வியாழனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தினம் தினம் அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை நட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. ஐந்து கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு பெயர்ச்சி நடக்குது. இத்தனை கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கமே கிடையாது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசியில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே தரக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுது. எல்லாருமே சனி பெயர்ச்சி வந்துச்சு அப்படின்னா ஐயையோ சனி பெயர்ச்சியா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, ஏற்கனவே நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், மீண்டும் வந்து வாழ்க்கையை நோக்கி மறுபடியும் கஷ்டப்படணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதனால பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். ஏன்னா குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா வேலையின் அதிபதி, தொழில் அதிபதினாவே அது வந்து குரு பகவான் தான். நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ ஒரு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ இதை குடும்ப வறுமைக்காக போயிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய எய்ம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்காமே இருந்திருக்கும், தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து ஏதாவது ஒரு அஞ்சு மார்க் பத்தில் மூணு மார்க் பத்தில் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கால உங்களுக்கு அந்த வேலைங்கிறது கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலைங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணுறீங்களோ அல்ல பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்களோ, நீங்கள் ஒரு பிரைவேட் ஜாப், நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேலை அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் தனுசு ராசிக்காரங்களை யாரை போய் கேட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய் அது கண்டிப்பாக கடன் சொல்லுவாங்க. அந்த மூணு லட்ச ரூபாய் குறையாம நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாத ராசினா அது வந்து தனுசு ராசிக்காரங்க தான். ஏதோ ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப்பாக இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மிடில் கிளாஸ் பீப்புளால் வந்து இனிமே அப்படியே தான் இருக்கிறாங்க. தங்களுடைய அன்றாட தேவைக்காக வந்து உழைக்கக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஏன்னா வந்து எல்லாருமே பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி நினச்சா பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தர போறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க தனுசு ராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் நீங்களும் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு உயர் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை நிச்சயம் அடைய போறீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்குவது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாகவே இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து வாழ்க்கையில் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு, நாற்பது வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை தடைபட்டு போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, அப்படி பண்ணும்போது சமூகம் நம்மளை என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் ஒருத்தருடைய துணை இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஆஸ்பத்திரி இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நிச்சயம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு காதலில் ஒரு மிகப்பெரிய தோல்வி அடையக்கூடிய ராசினா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா காதலில் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கல்கள் வந்து அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களை தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் காதலை வெளிப்படுத்துவீங்க. அப்படி காதலை சொல்லி ரெண்டு பேரும் சம்மதத்தோட வீட்டில் சொல்லி விரைவில் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. எனக்கு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் காதல் நல்ல ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சி இருக்க போது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு அப்புறம் எவ்வளோ மேலே வந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யாரையுமே வரக்கூடிய நாட்கள்லாம் நம்பாதீங்க. எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு இருந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.